காலையிலே வருகிற மிகப்பெரிய பத்திரிகை, அது பெயர் சொல்ல நான் விரும்பவில்லை, மிகப்பெரிய பத்திரிகையுடைய பிரதிநிதியாக அவர் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறவரை பார்த்து அவர் என்ன, உங்களுக்கு பத்திரிகை செய்தி அனுப்ப வேண்டாம் என்று நான் சொன்னேன், உங்களுக்கு அனுப்பப்படவில்லை, நீங்கள் எப்படி வந்தீர்கள் என்று கேட்கிறார். அந்த நிருபர் சொல்கிறார், எங்க எடிட்டோரியல் அனுப்பினாங்க அப்படின்னு சொல்றார். எங்களுடைய ஆசிரியர் குழுவில் எனக்கு அனுப்பி வச்சாங்க. சரி, உங்க ஆசிரியர் குழுவுக்கு எப்படி வந்தது செய்தி? அது எனக்கு தெரியாது என்கிறார். தென்னக நிருபர் தென்னகத்தினுடைய அதிகாரப்பூர்வமான பத்திரிகை அதிமுகவுடைய பத்திரிகை தென்னகம், ஒருவேளை நான் தான் அனுப்பியிருப்பனோ சொல்லியிருப்பனோ என்கிற அந்த சந்தேகத்தில் என்னை பார்த்து கேட்கிறார் எம்ஜிஆர், நீங்க ஏதாவது சொன்னையா என்று கேட்கிறார். ஐயோ, நான் பதட்டம் அடைந்து விட்டேன். ஐயோ, நான் ஒன்னும் சொல்லல, எனக்கு தெரியாது, நான் ஒன்றும் சொல்லல. பக்கத்திலே அலையோசை பத்திரிகை எப்போதெல்லாம் பிரமாதமான பத்திரிகை நடந்து கொண்டிருக்கிறது. அதிகப்படியான சர்க்குலேஷன், எம்ஜிஆர் செய்திகளை போடுகிற மிகப்பெரிய பத்திரிகை என்கிற அளவுக்கு அலையோசை பத்திரிகை பேர் பெற்றது. வேலூர் நாராயணன் என்கிற முன்னாள் மேயர், அதை அவருடைய தலைமையில் இது நடந்து கொண்டிருந்தது. அந்த பத்திரிகையினுடைய சீஃப் ரிப்போர்ட்டர் எம்ஜிஆருக்கு வேண்டியவர். அவர் கேட்டார், பரசுராமா நீ ஏதாவது